பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு ஆகஸ்ட் 15ல் 77வது சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கொடியேற்றினார். ஒவ்வொரு ஆண்டுமே டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் கொடியை, தேசிய கொடியை, மூவர்ண கொடியை ஏற்றுவார். அப்படி அவர் வரும்போதெல்லாம் அவருடைய தலைப்பாகை ரொம்பவே கவனிக்கப்படும். கிட்டத்தட்ட 2014வது ஆண்டிலிருந்து 2024வது ஆண்டு இந்த வருஷம் வரைக்கும் அவர் தான் டெல்லி செங்கோட்டையில் கொடியை, சுதந்திர தின விழாவுக்கு மூவர்ண கொடியை ஏற்றுறாரு. 2014ல் ஒரு சிகப்பு நிற தலப்பாகை அணிஞ்சிருந்தார். அந்த சிகப்பு நிற தலப்பாகை ஜோத்பூரி அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு தலைப்பாகை. அதுக்கப்புறம் 2015ல் ஒரு எல்லோ நிறத்தில் தலைப்பாகை அணிஞ்சிருந்தார். அதுக்கப்புறம் 2016ல் ஒரு பிங்க்கு நிற தலைப்பாகை அணிஞ்சிருந்தார். அதே போல் இந்த 2017வது ஆண்டில் சிகப்பும் மஞ்சளும் கலந்த மாதிரி ஒரு ரெண்டு நிறமும் கலந்த மாதிரியான தலைப்பாகையை அணிஞ்சிருந்தார். அதுக்கப்புறம் 2018ல் ஆரஞ்சு நிற தலைப்பாகையை அவர் அணிஞ்சிருந்தார். அதுக்கு பிறகு 2019ல் கிட்டத்தட்ட ஒரு 7 கலர், ரெயின்போ கலர்னு சொல்லக்கூடிய 7 நிறமுடைய தலைப்பாகையை பிரதமர் மோடி அவர்கள் 2019ல் சுதந்திர தின விழா நிகழ்ச்சியின் போது கொடி ஏற்றுறதுக்கு வரும்பொழுது அவர் அந்த தலைப்பாகையை அணிஞ்சிருந்தார். அதே போல் 2020ல் கிட்டத்தட்ட கொரோனாவின் காலகட்டங்கள் அது. அந்த சமயத்தில் நல்ல ஒரு அடர்ந்த தாடியோடு ஆரஞ்சு நிறம் வெள்ளை நிறம் கலந்த மாதிரி ஒரு தலைப்பாகையை அவர் அணிஞ்சிருந்தார். அதுக்கு பிறகு 2021 கிட்டத்தட்ட கொரோனா ரொம்ப உச்சகட்டத்தில் இருக்கிற சமயத்தில் கொடியேற்ற வந்த அவர் அப்போ ஆரஞ்சு நிறமும் ஒரு எல்லோ நிறமும் கலந்த போல் ஒரு தலைப்பாகையை அவர் அணிஞ்சிருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. அது எல்லா ஊடகங்கள்லையும் அந்த தலைப்பாகை பேசு பொருளாக கூட இருந்தது. அதுக்கு பிறகு 2021க்கு பிறகு 2022லையும் தலைப்பாகையை அவர் வித்தியாசமாக அணிஞ்சிட்டு வந்திருந்தார். அதற்கு பிறகு கொரோனா காலகட்டங்கள்லாம் முடிந்த அந்த சமயம் 2022ல் மூவர்ண கொடியின் நிறத்திலேயே இருக்கக்கூடிய பச்சை, வெள்ளை, அந்த ஆரஞ்சு நிற தலைப்பாகையை அவர் அணிஞ்சிருந்ததை 2022ல் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு 2023ல் ஒரு மஞ்சள் நிறம், அடர்ந்த மஞ்சள் நிறமாக இருக்கக்கூடிய ஒரு தலைப்பாகையை பிரதமர் மோடி அவர்கள் அணிந்துட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு இன்றைக்கி 2024 இந்த சுதந்திர தின விழா அன்னைக்கு ஒரு 2-3 கலரு இருக்கக்கூடிய தலைப்பாகையை அணிஞ்சிட்டு வந்தார். ஒரு சிகப்பு நிறம், அதில் பச்சை நிறம், அதில் மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்லி அது மாதிரி ஒவ்வொரு வருஷமுமே பிரதமர் மோடி அவர்கள் அணிந்துட்டு வர தலைப்பாகை பேசு பொருளாக மாறிட்டுருக்கு. ஒவ்வொரு வருஷமும் இந்த வருஷம் எந்த தலைப்பாகையில் வருவார், இந்த வருஷத்தில் வர தலைப்பாகை எந்த மாநிலத்தில் அது இருக்குது, ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம், பிரபலமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிலாம் எதிர்பார்ப்பாங்க அவருடைய தலைப்பாகையை. அந்த தலைப்பாகையை கிட்டத்தட்ட அவர் 2014லேருந்து 2024 வரைக்கும் அவர் அணிஞ்சிட்டு தான் வராரு. அந்த தலைப்பாகை சுதந்திர விழாவில் எல்லாராலையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பாகை, எல்லாராலையும் பேசுபொருளாகக்கூடிய ஒரு தலைப்பாகை.